சித்திரை புத்தாண்டின் கொண்டாட்டத்தை புத்தம் புதிய ஆடைகளோடு தொடங்குங்கள். கபி சில்கின் மாபெரும் சித்திரை புத்தாண்டு மலிவு விற்பனை. உங்கள் கனவுகளுக்கேற்ற ஆடைகளை சிறப்பு தள்ளுபடிகளில் அள்ளிச் செல்லுங்கள். ஏப்ரல் 1 முதல் 5 வரை மட்டுமே. ஆண்கள், பெண்கள், சிறியவர், பெரியவர்கள் என அனைத்து தரப்பினருக்குமான அழகிய வண்ணமயமான ஆடைகள். கபி சில்க், ஜோசப் ஸ்திராச 81, 8005 ஜூரிச்.
இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன், செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் முதல் காலாண்டில் 680 கிலோகிராம் போதைப் பொருள் பறிமுதல். சுவிஸில் பொது இடங்களில் நாஜி சின்னங்களுக்கு தடை விதிக்க ஆதரவு. பேர்ன் ரயில் நிலையம் அருகே வன்முறை, 19 வயது இளைஞன் மீது கத்திக்குத்து. சொலத்தோன் சீர்திருத்த பள்ளியில் 76 வயது கைதி மரணம், விசாரணைகள் தீவிரம். சுவிட்சர்லாந்தால் மியன்மாருக்கு 2.5 மில்லியன் சுவிஸ் பிராங்குகள் மனிதாபிமான உதவி. டிசினோவில் நீரோடையில் இறந்து கிடந்த புகலிட கோரிக்கையாளர் மீட்பு. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR accounting and controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. தொடர்பான விரிவான செய்திகள்.